RSS போர்வை போர்த்திய ஒரு கவர்னர் ஒரு விசித்திரமான விஷயத்தை செய்திருக்கிறார். என்னன்னா, ஒரு புகைப்படத்தை வைத்து இதை நீங்க வணங்கணும்னு சொல்லியிருக்கிறார். அதை எதிர்த்து அம்மாநில கல்வி அமைச்சர் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். இந்த விஷயத்தை சார்ந்து முழு விவரமா இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். RSS போர்வை போர்த்திய கவர்னர்கள் பல மாநிலங்கள் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரிந்திருக்கும். அந்த வகையில ஒரு மாநிலத்துல RSS போர்வை போர்த்தி கொண்டு வந்து ஒரு புகைப்படத்தை வைத்து, அதுக்கு முன்னாடி அது என்ன நிகழ்வுனா, ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டக்கூடிய ஒரு பொது நிகழ்வுல இவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, ஒரு புகைப்படத்தை வைத்து இந்த புகைப்படத்தை நீங்க வணங்கிட்டு தான் இந்த நிகழ்வை தொடங்கணும் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதற்கு அம்மாநில கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய, நீ புகைப்படம் கொண்டு வந்தியா, இதெல்லாம் என்னால வணங்க முடியாது, தூரம் தூக்கிட்டு போயிரு, இந்தியா அப்படிங்கிறது ஒரு ஜனநாயக நாடு, அந்த ஜனநாயக நாட்டுல நான் வசிக்கக்கூடியவன், இந்தியாவுடைய உச்சபட்ச அதிகபட்ச முதுகெலும்பாக இருக்கக்கூடியதே இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் தான், அதை தான் நான் வணங்குவேன், இதை தூக்கிட்டு போயிடு அப்படிங்கிற மாதிரி நேரடி பதிலடி கொடுக்கிற மாதிரி அந்த மாநில கல்வி அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் சொன்னது இல்லாம இன்னொன்னு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரவீந்திரநாத் தாகூரை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ரவீந்திரநாத் தாகூர் என்ன சொல்றாருன்னா, சர்வ மதங்களின் தாயாக இருக்கக்கூடியது நம்ம நாடு. இந்த நாட்டுல ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் நீங்க உள் நுழைக்க முற்படுகிறீர்கள், அதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வை புறக்கணித்து விட்டு வெளியே போயிருக்கிறாரு. வெளியே போனது மட்டும் இல்லாம வெளியே போய் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த நிகழ்வுல இருந்து நான் மாணவர்களையும் கூட்டிட்டு வந்திருப்பேன், எதிர்பாராத விதமா மாணவர்கள் இந்த நிகழ்வை கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. கவனிச்சிட்டு இருக்கும் பொழுது நான் எப்படி அதை சொல்ல முடியும், இதுதான் RSS இளைஞர்களிடையே மாணவர்களிடையே ஒரு திணிக்கக்கூடிய ஒரு விஷயமா செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். இந்த நிகழ்வு எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோமே ஆனால், கேரளாவில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்துலதான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. சாரணர்கள் இயக்கம் ஏற்படுத்தின இந்த நிகழ்வு தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த RSS வந்து அவங்களுடைய மதத்தை, ஒரு இந்துத்துவா மதத்தை மட்டும் முன் வைத்து கொண்டு எல்லாரும் இதுலதான் செயல்படணும், எல்லாரும் இதை தான் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு வராங்க இல்லையா? அதுக்கு நேர் எதிராகத்தான் கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய, கேரளாவுடைய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடியவர் sivankutty அவர்கள் இவருக்கு தான் இந்த நிகழ்வை புறக்கணித்துட்டு சென்றிருக்கிறார் அப்படிங்கிறது இந்த அண்மையில வந்திருக்கக்கூடிய செய்தி.
அப்படி பார்த்தோம்னா அந்த நிகழ்வு பொது மேடையில பல மாணவர்கள் இருக்கக்கூடிய நிகழ்வு, அந்த பல மாணவர்களோட மத்தியில RSS போர்வை போர்த்தி ஆளுநர் செய்திருக்கக்கூடிய விஷயம் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நிகழ்வை புறக்கணிச்சிருக்கிறாரு. இப்படி புறக்கணிச்சது மட்டும் இல்லாம பல விஷயங்களை அவர் முன்வைத்திருக்கிறார். இந்தியா அப்படிங்கிற ஒரு பகுத்தறிவு நாட்டுல, பெரியார் வாழ்ந்த மண்ணுல, பல நேருவும் காந்தியும் ரத்தம் சிந்தி வாழ்ந்த மண்ணுல, சமூக சிந்தனையை மக்களிடையே கொண்டு சேர்த்த மண்ணுல இந்த மாதிரியான இந்தியாவுக்கே புறமான விஷயங்களை RSS காரங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அதை என்னால ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம விவாதத்துக்கு உட்படுத்தணும்னா RSS ஓட இன்னொரு அமைப்பான ஷாக்கல் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்புக்கு பலர் போறத சொல்லப்படுறாங்க. ஆனா பகுத்தறிவு உள்ள குடும்பங்கள் வந்து அந்த அமைப்புகளுக்கு பிள்ளைகளை அனுப்புறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் சொல்லப்படுது. ஆக RSS உடைய நோக்கம் என்னவாக இருக்கிறதுனா, இந்துத்துவா மதத்தை நாடெங்கும் இந்தியா எங்கும் பரப்பி அவங்களுக்கு கீழே தான் எல்லாருமே செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொள்கையை கோட்பாடையை மக்களிடையே திணிக்கிறார்கள். இது இந்திய மக்கள் வந்து என்னைக்குமே ஏத்துக்க மாட்டாங்க. இந்திய மக்கள் வந்து பகுத்தறிவு உள்ள மக்கள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பதிவு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஆளுநர் மாளிகை அப்படிங்கிறது என்ன, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் வரி கட்டி அந்த வரியில தான் ஆளுநர் மாளிகை இயங்கிட்டு இருக்குது. அந்த ஆளுநர் மாளிகையை RSS கூடாரங்களாக மாற்ற நினைக்கிறார்கள், அதுவும் ஒருபோதும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி இந்திய மக்கள் சொல்றாங்க. நீ பண்ணு, நீ பண்றதெல்லாம் பண்ணு, நீ என்ன பண்ற, நீ எதுக்கு பண்ற, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுக்கு பண்ற அப்படிங்கிறதெல்லாம் இந்திய மக்கள் அறிஞ்சதுதான். அறிந்து கொண்டே இவங்க ஏன் RSS வந்து அவங்களுடைய கொள்கை கோட்பாடு, அவங்களுடைய மத வெறி இதெல்லாம் இந்தியாக்குள்ள பரப்பணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனா இந்தியா அப்படிங்கிறது நேருவும் காந்தியும் ரத்தம் சிந்தி உருவாக்கப்பட்ட ஒரு மண்ணு. இதுல வந்து சமூக சிந்தனையை போதிக்கிற ஒரு மண்ணு, சமூக நீதியை போதிக்கிற மண்ணுல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்கிறது கண்டிக்கத்தக்கது. அந்த நிகழ்வுல அவர் புறக்கணிச்சது நியாயமானதான். அவரு அந்த நிகழ்வை புறக்கணித்ததை பத்தி மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லயும் நீங்க தெரிவிச்சுட்டு போங்க. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி இதை வைத்து நீங்க பூஜை பண்ணுங்கன்னு சொன்னதுதான் மிகப்பெரிய தப்பு. அந்த படத்துல இது வந்து அகண்ட பாரதங்கள் கொண்ட புகைப்படம். அது மட்டும் இல்லாம அந்த படத்துல புலி சின்னம் இருக்கிற மாதிரியும், புலிக்கு பின்னாடி ஒரு பெண் வந்து காவிய கொடியை வைத்திருக்கிற மாதிரியான ஒரு படத்தை தான் அவர் வச்சிருக்கிறாரு. அந்த படத்தை பார்த்த ஒண்ணுதான் அந்த கல்வி அமைச்சர்கள் இதை என்னால வணங்க முடியாது, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை தான் வணங்க முடியும்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. சரி, இந்தியாவுடைய அழகே பன்முகத்தன்மை தான். பல மதங்கள் இருக்கிறாங்க, பல மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற வகையில இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை சீர்குலைக்கிற வகையில தான் RSS காரங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். இதை தான் கனிமொழி அவர்கள் வெளிநாடு சென்றிருக்கிறப்ப சொல்லியிருக்கிறாங்க. அங்க என்ன சொல்லியிருந்தாரு, பல பல தலைவர்கள் கொண்ட அமர்வுல இந்தியாவுடைய தாய்மொழியா நீங்க என்ன பார்க்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, இந்தியாவுல பல மொழி பேசுறவங்க இருக்கிறாங்க, பல மதம் பேசுறவங்க இருக்கிறாங்க, ஆனா வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய தாய்மொழி. அது மட்டும் இல்லாம இந்தியாவுல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்தியர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பயன்படுத்தி இருந்தாங்க. ஆனா RSS காரர்களுக்கு இந்த சிந்தனை வந்திருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சிந்தனை நிச்சயமா வந்திருக்கவே வந்திருக்காது. இப்ப அமித்ஷா அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு, ஆங்கிலம் பேசுனா அவமானம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா அமித்ஷாவுடைய மகனான ஜெய்ஷாவும் என்ன பேசிட்டு இருக்கிறாருன்னா, இந்த ICC cricket பதிவுலாம் தொடர்ந்து ஆங்கிலத்தை தான் சரளமா பேசிட்டு இருக்கிறாங்க. அதை தான் இப்ப வந்து எல்லாருமே எடுத்து கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க RSS சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்களே ஒரு விஷயத்த மக்கள் முன்னாடி திணிக்கிறாங்க, ஆனா அதை தான் அவங்களே செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. இப்படியாக கனிமொழி அவர்கள் சொன்னதும் அமித்ஷா அவர்கள் சொன்னதும் வச்சு பார்த்தோம்னா RSS காரர்களுக்கு நேர் எதிராக பேசக்கூடிய விஷயங்கள் வந்து கனிமொழி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அந்த கல்வி அமைச்சர், கேரளாவில் இருக்கக்கூடிய கல்வி அமைச்சர் அவர்களும் RSS எதிர்க்கும் விதமாக அந்த செயலை செய்திருக்கிறார். கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய நாடு, இந்தியாங்கிறது பன்முகத்தினுடைய நாடுன்னு. ஆனா RSS காரர்கள் வடை சொல்றது, மழுப்புறது, இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வராங்க இல்லையா? அதை தான் தமிழ்நாடும் தொடர்ந்து எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது. என்னன்னா, RSS போர்வை போற்றிய ஆளுநர் நம்முடைய தமிழ்நாட்டிலும் இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். தெரிந்து கொண்டு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் கொடுக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் நிராகரித்து கொண்டிருந்தார். இதை தான் நம்ம உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு முதல்வராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழக்கு தொடுத்து அதற்கான வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பெற்று தந்தாங்கன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். ஆனா பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஆளுநர்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அந்த மாநிலமே ஆளுநர்களை தர்ம அடி அடிக்குதுன்னு சொல்லலாம். இப்படிதான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் பாஜகவுக்கு நேர் எதிரான விஷயங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. RSS உடைய அமைப்பு இன்னும் கொஞ்ச நாளிலேயே அழிய போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம், இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறது. RSS உடைய அமைப்பு, அந்த அமைப்பு இந்துத்துவ மதத்தை முன்வைத்து செயல்படக்கூடிய அமைப்பு, பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஒரு நாள் அழியப்படும் அப்படின்னு மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்பார்க்கப்படுகிற நிலையில இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது இல்லையா? அதெல்லாம் நீங்க எப்படி பார்க்கறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு அரசியல் களத்திலே நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.